வணக்கம். கருளியின் இரவு நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். அத்தியாவசிய பொருட்களுக்கு வருகிறது கட்டுப்பாட்டு விலை. ராமநாதன் அர்ஜுனாவுக்கு நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. யாழ்ப்பாணம் பருத்தித்துறையில் சமையல் எரிவாயுவுக்காக மக்கள் வரிசை. விவசாய அமைச்சு விடுத்துள்ள முக்கிய அறிவிப்பு. தங்க விலையில் தொடர் மாற்றம், நகை வாங்க காத்திருப்போருக்கு தகவல். அடுத்த ஆண்டுக்கான பாடசாலை செயற்பாடு தொடர்பில் கல்வி அமைச்சின் அறிவிப்பு. வடபகுதி ஆசிரியர்களின் சம்பளம் தொடர்பில் எழுந்துள்ள சர்ச்சை. தமிழர் பகுதியில் இருபது வயது யுவதி ரயிலில் பாய்ந்து உயிரிழப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். பல அத்தியாவசிய பொருட்களுக்கு அதிகபட்ச சில்லறை விலை விதிக்கப்படும் என வர்த்தகம், உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க இன்று தெரிவித்தார். இந்த நாட்டில் நுகர்வோர் பாரியளவில் சுரண்டப்படுவதாகவும் நுகர்வோர் விவகார அதிகார சபை அதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். தற்போது பல பொருட்களுக்கான அதிகபட்ச சில்லறை விலையை நிர்ணயிக்க நுகர்வோர் அதிகார சபையின் நுகர்வோர் பேரவை செயற்பட்டு வருவதாக தெரிவித்த அமைச்சர் வசந்த சமரசிங்க கூடிய விரைவில் விலை மக்களுக்கு அறிவிக்கப்படும் எனவும் குறிப்பிட்டார். நாற்பது ரூபாவுக்கு விற்கப்படும் தற்போதைய தண்ணீர் போத்தல் நூறு ரூபாவிற்கும், ஐம்பத்து இரண்டு ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படும் உப்பு பொதி நூறு ரூபாவுக்கும் விற்பனை செய்யப்படுவதாக அமைச்சர் மேலும் குறிப்பிட்டார். நுகர்வோர் விவகாரங்களின்படி அதிகபட்ச சில்லறை விலைக்கு உட்பட்ட பொருட்களில் ரொட்டி, குடிநீர் போத்தல்கள், உள்நாட்டில் உற்பத்தி செய்யப்படும் உப்பு, பருப்பு, வெங்காயம், உருளைக்கிழங்கு, சில உணவுப் பொருட்கள், அரிசி, கொத்து மற்றும் பேக்கரி பொருட்களும் அடங்கும் என தெரிவித்தார். யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அதிகாரிகளின் பணிக்கு இடையூறு விளைவித்த குற்றச்சாட்டு தொடர்பில் நீதிமன்றில் முன்னிலையான நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா மற்றும் சட்டத்தரணி என் கௌசல்யா ஆகியோரை தலா ஒரு லட்சம் ரூபாய் பெறுமதியான ஆழ்பிணையில் செல்ல யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றம் அனுமதி அளித்துள்ளது. யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு சென்று வைத்தியசாலையின் பணிப்பாளர் வைத்தியர் தானா சத்தியமூர்த்தியுடன் தர்க்கத்தில் ஈடுபட்டமை தொடர்பாக போலீஸ் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டது. இது தொடர்பாக இன்று யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றில் சட்டத்தரணியுடன் நாடாளுமன்ற உறுப்பினர் முன்னிலையாகியிருந்தார். அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற வழக்கு விசாரணையின் போது வைத்தியசாலைக்குள் பணிப்பாளரின் அனுமதியின்றி அத்துமீறி நுழைதல், முறைப்பாட்டாளருக்கு இடையூறு விளைவித்தல் போன்ற செயற்பாடுகளில் ஈடுபடக்கூடாது என சந்தேக நபர்களுக்கு அறிவுறுத்திய நீதவான் சந்தேக நபர்களுக்கு அறிவுறுத்திய நீதவான் சந்தேக நபர்களை தலா ஒரு லட்சம் ரூபாய் பெறுமதியான ஆழ்பிணையில் செல்ல அனுமதித்தார். குறித்த வழக்கினை மேற்கொண்டு நடத்துவது தொடர்பில் சட்டமா அதிபரின் ஆலோசனைகளை பெறுமாறு போலீசாருக்கு அறிவுறுத்திய நீதவான் வழக்கினை எதிர்வரும் பிப்ரவரி மாதம் ஏழாம் திகதிக்கு ஒத்திவைத்தார்.
யாழ்ப்பாணம் வடமராட்சி பருத்தித்துறை பகுதியில் மக்கள் எரிவாயுவை பெற்றுக் கொள்வதற்காக வரிசையில் காத்திருக்கின்றனர். சுமார் ஒரு மாத காலத்திற்கு மேலாக லாப்ஸ் சமையல் எரிவாயு தட்டுப்பாடு நிலவி வந்த நிலையில் இன்று லாப்ஸ் எரிவாயு விற்பனைக்காக வரும் என்ற நம்பிக்கையுடன் மக்கள் காத்திருந்தனர். இதேவேளை இந்த மாதம் லிட்ரோ சமையல் எரிவாயுவின் விலையில் திருத்தம் எதுவும் மேற்கொள்ளப்பட மாட்டாது என லிட்ரோ நிறுவனம் அறிவித்திருந்தது. சர்வதேச சந்தையில் எல்பி எரிவாயுவின் விலை அதிகரித்துள்ள போதிலும் மக்களுக்கு நிவாரணம் வழங்கும் வகையில் எரிவாயுவின் விலையை அதிகரிப்பதில்லை என தீர்மானித்துள்ளதாக அந்த நிறுவனம் தெரிவித்துள்ளது. அதன்படி பன்னிரண்டு தசம் ஐந்து கிலோ எடையுள்ள சமையல் எரிவாயு சிலிண்டர் மூவாயிரத்து அறுநூற்று தொண்ணூறு ரூபாவிற்கும் ஐந்து கிலோ எடை கொண்ட சமையல் எரிவாயு சிலிண்டரின் விலை ஆயிரத்து நானூற்று எண்பத்தி இரண்டு ரூபாவுக்கும் விற்பனை செய்யப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இரண்டு தசம் மூன்று கிலோகிராம் எரிவாயு சிலிண்டர் அறுநூற்று தொன்னூற்று நான்கு ரூபாவுக்கும் விற்பனை செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் வனவிலங்குகளால் ஏற்படும் பயிர் சேதங்களை தடுக்கும் வகையில் பொதுமக்களிடம் கருத்துக்களை பெறும் திட்டத்தை விவசாய அமைச்சு ஆரம்பிக்க உள்ளதாக தெரிவித்துள்ளது. அதன்படி இந்த வனவிலங்குகளால் ஏற்படும் பயிர் சேதங்களை தடுக்க வனவிலங்குகளை விரட்டும் முறைகளாக காற்று துப்பாக்கிகள் மற்றும் பாதுகாப்பு வேலிகளை பயன்படுத்துதல் மற்றும் புதிய பூச்சி கட்டுப்பாட்டு முறைகளை அமைச்சுடன் தொடர்புடைய நிறுவனங்களும் செயற்படுத்தியுள்ளன. எனினும் இந்த திட்டம் பயிர் சேதங்களை குறைக்காத காரணத்தினால் அந்த முறைகளை தவிர வேறு ஏதேனும் முறைகள் அல்லது யோசனைகள் இருந்தால் அவற்றை குறுகிய கால திட்ட முன்மொழிவுகளாக தயாரித்து அனுப்புமாறு அறிஞர்கள், சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் உட்பட இலங்கையின் அனைத்து குடிமக்களையும் விவசாய அமைச்சகம் கேட்டுக்கொண்டுள்ளது. அத்துடன் மின்னஞ்சல் முகவரிக்கு அனுப்ப முடியாத பட்சத்தில் பூஜ்ஜியம் ஏழு ஏழு பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் ஐந்து ஒன்பது பூஜ்ஜியம் என்ற வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்புமாறு அமைச்சு தெரிவித்துள்ளது. மேலும் குறித்த யோசனைகளை எதிர்வரும் டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதிக்கு முன்னர் அனுப்புமாறு அமைச்சகம் கேட்டுக்கொண்டுள்ளது. இலங்கையில் கடந்த சில மாதங்களாக தங்கத்தின் விலையானது சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகிறது. அதன் அடிப்படையில் இன்றைய தங்க நிலவரத்தின்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது ஏழு லட்சத்து எண்பத்து ஓராயிரத்து எழுநூற்று தொன்னூற்றி இரண்டு ரூபாவாக காணப்படுகிறது. அத்தோடு இருபத்தி நான்கு கேரட் தங்கம் கிராம் ஒன்றின் விலை இருபத்தி ஏழாயிரத்து ஐநூற்று எண்பது ரூபாவாக பதிவாகியுள்ளதுடன் இருபத்தி நான்கு கேரட் தங்க பவுன் ஒன்றின் விலை இரண்டு லட்சத்து இருபதாயிரத்து அறுநூற்று ஐம்பது ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதே போல இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் கிராம் ஒன்றின் விலை இருபத்து ஐயாயிரத்து இருநூற்று தொண்ணூறு ரூபாவாக பதிவாகியுள்ளதுடன் இருபத்தி இரண்டு கேரட் தங்க பவுன் ஒன்றின் விலை இரண்டு லட்சத்து இரண்டாயிரத்து முன்னூறு ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதே போல இருபத்தி ஒரு கேரட் தங்கம் கிராம் ஒன்றின் விலை இருபத்தி நான்காயிரத்து நூற்று நாற்பது ரூபாவாக பதிவாகியுள்ளதுடன் இருபத்தி ஒரு கேரட் தங்க பவுன் ஒன்றின் விலை ஒரு லட்சத்து தொன்னூற்று மூவாயிரத்து நூறு ரூபாவாக பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான பாடசாலை தவணை கால அட்டவணை தொடர்பான தகவல்களை கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ளது. அதற்கமைய முதலாம் தவணை மூன்று கட்டங்களின் கீழ் இடம்பெறவுள்ளதாக அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. எதிர்வரும் ஜனவரி மாதம் இருபத்தி ஏழாம் திகதி முதல் மார்ச் மாதம் பதினான்காம் திகதி வரை முதற்கட்டம் இடம்பெறும். ஏப்ரல் மாதம் முதலாம் திகதி முதல் பதினோராம் திகதி வரை இரண்டாம் கட்டம் இடம்பெறும். ஏப்ரல் மாதம் இருபத்தி ஓராம் திகதி முதல் மே மாதம் ஒன்பதாம் திகதி வரை முதலாம் தவணையின் மூன்றாம் கட்ட கல்வி செயற்பாடுகள் இடம்பெறும் என கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. இரண்டாம் தவணையானது மே மாதம் பதினான்காம் திகதி முதல் ஆகஸ்ட் ஏழாம் திகதி வரை முன்னெடுக்கப்படும். மூன்றாம் தவணை இரண்டு கட்டங்களின் கீழ் இடம்பெறவுள்ளதாக அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. அதற்கமைய ஆகஸ்ட் மாதம் பதினெட்டாம் திகதி முதல் அக்டோபர் பதினேழாம் திகதி வரை முதலாம் கட்டம் இடம்பெறவுள்ளது. நவம்பர் மாதம் பதினேழாம் திகதி முதல் டிசம்பர் மாதம் பத்தொன்பதாம் திகதி வரை இரண்டாம் கட்ட கல்வி செயற்பாடுகள் இடம்பெறவுள்ளன. இலங்கையில் ஏனைய மாகாணங்களின் கீழ் இயங்கும் கல்வி திணைக்களங்களில் ஆசிரியர்களுக்கான சம்பளங்கள் வழங்கப்பட்ட பின்னரே சம்பள பட்டியலில் கையொப்பம் பெறப்படுகிறது. ஆனால் வடக்கு மாகாணத்தில் மாத்திரம் சம்பளம் வழங்குவதற்கு முன்னரே சம்பளத்தை வங்கிக் கணக்கில் பெற்றுவிட்டதாக ஆசிரியர்களிடம் கையொப்பம் வேண்டி பின்னரே வைப்பில் இடப்படுகிறது. இது தொடர்பாக இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் யோசப் ஸ்டாலின் மாகாண பிரதம கணக்காளர் உட்பட மாகாண கல்வி திணைக்கள பணிப்பாளர்களை தொடர்பு கொண்டு சுட்டிக்காட்டிய போது தவறை ஏற்றுக்கொண்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். இவ்வாறு சம்பளத்தை வழங்க முதலே பெற்றுவிட்டோம் என ஆசிரியர்களிடம் கையொப்பம் பெறுவது, ஒருவேளை கையொப்பமிட்டு ஆசிரியர் இறந்துவிட்டால் அவரது சம்பளம் கிடைக்குமா என்ற கேள்விகளும் எழுந்துள்ளது. ஆகவே முறையற்ற கையெழுத்திடல்கள் ஊழலுக்கு வழிவகுக்கும். அது மாத்திரமல்லாது அவ்வாறு கையொப்பம் இடாத ஆசிரியர்களின் சம்பளத்தை பிடித்து வைக்கும் வேடிக்கையும் வடக்கில் சில வலயங்களில் இடம்பெற்றுள்ளதாக அறிய முடிகிறது. ஆகவே குறித்த விடயம் தொடர்பில் வடமாகாண ஆளுநர் மற்றும் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு உரிய கவனம் செலுத்த வேண்டும் என எதிர்பார்க்கப்படுகிறது. புத்தளம் நவண்டான்குளம் பிரதேசத்தில் யுவதியொருவர் புகையிரதத்தின் முன் பாய்ந்து உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சம்பவத்தில் இருபது வயதுடைய யுவதியொருவரே உயிரிழந்துள்ளதாக முந்தல் போலீசார் தெரிவித்துள்ளனர். கொழும்பிலிருந்து புத்தளம் நோக்கி சென்ற அலுவலக புகையிரதம் இன்று காலை முந்தல் நவண்டான்குளம் பகுதியில் பயணித்துக் கொண்டிருந்தது. இதன்போது புகையிரத கடவைக்கு அருகே நின்று கொண்டிருந்த இளம் யுவதி திடீரென ரயில் முன் பாய்ந்து தற்கொலை செய்து கொண்டுள்ளார் என தெரிவிக்கப்படுகிறது. புகையிரதத்துடன் மோதுண்ட குறித்த யுவதியின் சடலத்தை புகையிரத அதிகாரிகள் புத்தளம் பாலாவி புகையிரத நிலையத்தில் ஒப்படைத்த பின்னர் சடலம் பிரேத பரிசோதனைக்காக புத்தளம் ஆதார வைத்தியசாலைக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மேலும் யுவதியின் உயிரிழப்புக்கான காரணம் வெளியாகாத நிலையில் சம்பவம் தொடர்பில் முந்தல் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
அத்தியாவசிய பொருட்களுக்கு வருகிறது கட்டுப்பாட்டு விலை. ராமநாதன் அர்ஜுனாவுக்கு நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. யாழ்ப்பாணம் பருத்தித்துறையில் சமையல் எரிவாயுவுக்காக மக்கள் வரிசை. விவசாய அமைச்சு விடுத்துள்ள முக்கிய அறிவிப்பு. தங்க விலையில் தொடர் மாற்றம், நகை வாங்க காத்திருப்போருக்கு தகவல். அடுத்த ஆண்டுக்கான பாடசாலை செயற்பாடு தொடர்பில் கல்வி அமைச்சின் அறிவிப்பு. வடபகுதி ஆசிரியர்களின் சம்பளம் தொடர்பில் எழுந்துள்ள சர்ச்சை. தமிழர் பகுதியில் இருபது வயது யுவதி ரயிலில் பாய்ந்து உயிரிழப்பு. முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.